அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களில் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற அந்தணர் மோ.வே கோவிந்தராஜ ஐயங்கார். கவி சக்கரவர்த்தி, கடவுள் மா கவிஞன் அப்படின்னு தமிழ்கோறும் நல்லுலகமே போற்றக்கூடிய கம்பனுடைய புகழை மிகப்பெரிய அளவில் விரிவான அளவில் பரப்பியதே மோ.வே கோவிந்தராஜ ஐயங்கார் அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை. மோகனூர் தான் இவருடைய சொந்த ஊர். தமிழ், சமஸ்கிருதம் அப்படின்னு இரண்டு மொழிகளில் இவர் புலமை மிக்கவர். govindaraja iyengar என்ன பண்ணாருன்னா, கம்பன், வால்மீகி இவங்க ரெண்டு பேரையுமே ஆழமாக படித்தார். ஒருத்தரை மட்டும் இல்லை, ரெண்டு பேரையும் ஆழமாக ஒரே நேரத்தில் படித்து அதற்கு பிறகு கம்பனே மிகப்பெரியவன் அப்படிங்கிற பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்திட்டு வந்தார். கம்ப நாடார் அப்படிங்கிற பேரில் ஒரு மாத இதழ் ஒன்றையும் நடத்திட்டு வந்தார். கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயிரம் பாடல்களையும் அடி பிறழாமல், கொஞ்சம் கூட ஒரு வார்த்தை பிசகாமல் அப்படியே சொல்லக்கூடிய அளவுக்கு மனப்பாடம் செய்து வைத்திருந்தார். பத்து இருபது நாட்களுக்கு இவரை விட்டா கூட டெய்லி நாலு மணி நேரம் எந்த ஒரு கம்பராமாயண புத்தகத்தையும் குறிப்பையும் கையில் வச்சுக்காம ஒவ்வொரு நாளும் மணிக்கணக்கில் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அளவுக்கு கம்பராமாயணத்தில் ஆழங்கார் பட்டவர் தான் மோ.வே கோவிந்தராஜ ஐயங்கார். காரைக்குடியில் இருக்கக்கூடிய செல்வர்கள் எல்லாரும் மோ.வே கோவிந்தராஜ ஐயங்கார் அவர்களுடைய பெரும் புலமையினால் ஈர்க்கப்பட்டு அவருக்கு அவ்வப்போது பொருளுதவி செய்திருக்கிறார்கள். பல பேர் இவர்கிட்ட பாடமும் கற்றிருக்காங்க. ராயசோ போன்றவர்கள் வந்து இவர்கிட்ட பாடம் கற்றவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிட வேண்டிய ஒரு தகவல். அந்த வகையில் மோ.வே கோவிந்தராஜ ஐயங்கார் அவர்கள் குறித்த குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. இதே மாதிரி அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள் ஒவ்வொருத்தருடைய வரலாறையும் அடுத்தடுத்த பதிவுகளில் பேசுவோம். நன்றி.